ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுவது கிறிஸ்தவ கலாச்சாரத்துடன் தொடர்புடையது, ஆனால் அதன் வரலாறு ரோம பேரரின் காலத்திலிருந்து தொடங்குகிறது. பண்டைய ரோமத்தில் ஜனவரி மாதம் ஜனஸ் என்ற தேவனின் பெயரால் பெயரிடப்பட்டது. ஜனஸ் புது தொடக்கங்களுக்கும் முடிவுகளுக்கும் கடவுளாக கருதப்பட்டார் மற்றும் அவர் இரண்டு முகங்களுடன், ஒரு முகம் கடந்த காலத்தை நோக்கியும் மற்றொன்று எதிர்காலத்தை நோக்கியும் உருவகமாக காட்சியளித்தார். இதனால் ஜனவரி ஒன்றாம் தேதி புதிய ஆண்டு தொடக்கமாக அமைக்கப்பட்டது. மேலும் நாற்பத்து ஆறு பொதுவாண்டேல் ரோம பேரரசர் ஜூலியஸ் சீசர் ஜூலியன் காலண்டர் எனும் புதிய நாள்காட்டியை அறிமுகப்படுத்தினார். இதில் ஜனவரி ஒன்று புதுவருடத்தின் தொடக்கமாக நியமிக்கப்பட்டது. இது சீரான காலக்கணக்கை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது. கிறிஸ்தவ மதத்தின் பரவலுடன் யூதோ கிறிஸ்தவ கலாச்சாரங்களில் கிரகோரியன் காலண்டர் பதினெட்டு இருபத்தி இரண்டு பொதுவாக பயன்பாட்டுக்கு வந்தது. அதில் ஜனவரி ஒன்று புதுவருடமாக மாறியது. இப்போதும் உலகம் முழுவதும் ஜனவரி ஒன்று புதுவருடமாக கொண்டாடப்படுகிறது. அதற்கு நேரம் மாற்றங்களும் ஆன்மீக வழிபாடுகளும் விருந்து விழாக்களும் மற்றும் உற்சாக கொண்டாட்டங்களும் இணைக்கப்பட்டுள்ளன.